ஆமென்.
பார்த்தீங்களா இந்த குருத்தோலை எப்படி இருக்கு? வெள்ளையா இருக்கு, வெள்ளையா தானே இருக்கு. ஆனா இதை நீங்க பிரிச்சு பாருங்க. பிரிச்சிட்டீங்களா? என்னாச்சு? டபக்குன்னு சேர்ந்துக்கிட்டு. ஆனா சேர்றதுக்கு ஒன்னே ஒரு காரியம் என்னன்னா, இதில் இருக்கிற இந்த குச்சி, அப்படிதானா? அந்த குச்சி தான் இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா இது வெள்ளையா இருக்கு. இந்த வெள்ளையில தான் கொஞ்சம் பச்சை வருது இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ளையா இருக்கிறதுல இது பச்சை இருக்குன்னா, பரிசுத்தம் தேவனால் கொடுக்கக்கூடிய அந்த பரிசுத்தத்துக்குள்ளே உலக ஆசீர்வாதமாகிய செழிப்பு இருக்கிறது. அல்லேலூயா. அந்த செழிப்பினாலே நாம் பரிசுத்தம் அடைந்தால் போதும். அதனால தான் ஆவியானவர் சொல்லுகிறார், எபேசியர் ஒன்று மூன்றுல என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவுக்குள் அவர் உன்னதங்களில் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். அப்ப இந்த அபிஷேகம் பெற்றால் போதும், ஆவிக்குரிய வரங்களும் கிடைக்கும், ஆவிக்குரிய கனியும் கிடைக்கும், உலக பிரகாரமான செழிப்பும் கிடைக்கும். அல்லேலூயா. ஆனா அந்த பரிசுத்தம் என்ன செய்கிறது? மறைந்து கொண்டு பூரணமான ஒரு செழிப்பை உலக பிரகாரமா, தூய பச்சையா இருக்கு பார்த்தீங்களா? ஃபுல் பச்சையா இருக்கா? ஆ? இந்த பரிசுத்த ஆவியில் நிலைத்திருந்து பூரணம் உண்டாகிறவர்களுக்கு உலக பிரகாரமான பூர பரிபூரணமான ஆசீர்வாதமும் நிச்சயமாய் உண்டாயிருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. இதுதான் குருத்தோலை நல்ல ஒரு செய்தியை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. ஆமென்.
ஆமென்.
கையை தட்டி ஆண்டவர்.